ஃபோர்ச்சூன் சோயா மீட் நூற்றி ஐம்பது ரூபா அடித்தது தொண்ணூறுரூவா ஆஃபரில் போட்டிருக்கோம்.
ஆ ஓகேண்ணே. ஆ இது எல்லாமே இதில் இருக்கிற எல்லா
ஓ எல்லா ஃப்ளேவருமே தொண்ணூறுரூவா தான். இப்போ புதுசாக ஒரு ரஸ்க் வந்திருக்கு மொரின் மொரின்ன்றதுல அது இருநூற்றி ஐம்பது ரூபா அடித்த விலை இருநூறுவாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். கோல்ட் வின்னர் நாங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டு லிட்டர் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட்.
ரெண்டு லிட்டர் ஆயிரம் ரூபாய்க்கிட்ட நாங்கள் டிஸ்கவுண்ட்ஸ் வச்சு கொடுக்குறோம்.
ஓகே. இந்த பேபி சிரமி ஓடிக்கலாம்
மற்ற பேபி சரமி ஓடிக்கணும் அது மாதிரி தான் எண்ணூற்றி இருபது ரூபா அடித்தது எழுநூற்றி இருபது நூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஃபுஜி மீன் டின் டின் ஃபிஷ் இருக்குது ஐநூற்றி ஐம்பது அடித்தது நானூற்றி நாற்பது ரூபா.
கோல்மன்ஸ்
கோல்மன்ஸ்னு நாலு லிட்டர் நாலு கிலோ அது இருக்குது மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. டாய்லெட் கிளீனர் கிளீனர் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இருநூறுவா அடித்தது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அந்த அன்லின் ஆஃபரில் போட்டிருக்கோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடித்தது ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா.
ஆயிரத்தி இருநூறு அடிச்சதா எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஓ
ஹாய் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் இப்போ ஒரு Supermarket ஒன்றுக்கு வந்திருக்கேன். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் மெயினாக வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பலசரக்கு பொருட்கள், அப்படியான பொருட்கள் தான் நீங்கள் விற்பனைக்கு இருக்குது. அவை என்னென்ன விலையில இருக்குது, மெயினாக வந்து மலிவு விலையில ஏதாவது பொருட்கள் இருக்கா, அப்படி மலிவு விலையில விற்றா அவை என்னென்ன விலையில இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையின் பேர் வந்து விநாயகர் Supermarket. இந்த கடை எங்கே இருக்குன்னா நாவல ரோட்லாம் இருக்கு. நீங்கள் என்னென்னா இந்த ரோட் வந்து முடிகிற இடம் வந்து ஆனப்பந்தி சந்தி. அந்த சந்தியால் அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் வலக்கை பக்கமாக இந்த கடை இருக்கு. ஓகே, இப்போ இங்கே வந்து இந்த நீங்கள் முன்னுக்கு நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறீங்க. அந்த ஆஃபர்ஸ் வந்து எவ்வளோ நாளுக்கு இருக்கும் அந்த ஆஃபர்ஸ்?
ஒவ்வொரு எவ்ரிடே நாங்கள் அப்படியோ தொடர்ந்து செய்கிறோம் கஸ்டமர்ஸுக்காண்டி.
ஆ இது வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இந்த ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் விற்கிறீங்க.
வருஷம் ஃபுல்லாகவே எங்களுக்கு ஆஃபர் செய்கிறோம் ஃபுல்லாகவே.
ஆ ஓகே. இப்போ நீங்கள் எனக்கு என்னென்னா இப்போ ஒவ்வொரு பொருட்களும் நார்மலாக என்னென்ன விலை, நீங்கள் ஆஃபரில் எவ்வளோ ப்ரைஸுக்கு விற்கிறீங்கன்ற அந்த டீட்டெயில்ஸை சொல்லிடுமா?
ஆமாண்ணா ஷூர். இப்போ புதுசாக ஒரு ரஸ்க் வந்திருக்கு மொரின் மொரின்ன்றதுல அது இருநூற்றி ஐம்பது ரூபா அடித்த விலை இருநூறுவாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
இது வந்து சில்ட்ரன்ஸுக்கானதா, சின்ன பிள்ளைகளுக்கான?
சில்ட்ரன்ஸுக்கானதும் அடல்ட்ஸ் எல்லாருமே சாப்பிடலாம் மோஸ்ட்லி.
ஆ Okay okay.
மற்றது ஃபோர்ச்சூன் சோயா மீட் நூற்றி ஐம்பது ரூபா அடித்தது தொண்ணூறுரூவா ஆஃபரில் போட்டிருக்கோம்.
ஆ ஓகேண்ணே. ஆ இது எல்லாமே இதில் இருக்கிற எல்லா
ஓ எல்லா ஃப்ளேவருமே தொண்ணூறுரூவா தான் பெரும்பாலும். கோல்ட் வின்னர் நாங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா.
ரெண்டு லிட்டர் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட்.
ரெண்டு லிட்டர் ஆயிரம் ரூபாய்க்கிட்ட நாங்கள் டிஸ்கவுண்ட்ஸ் வச்சு கொடுக்குறோம்.
ஓகே.
பாக்கெட் எழுநூற்றி ஐம்பது எம்எல் எழுநூறுரூவா அடித்தது அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
அறநூற்றி. ஓகே.
மற்றது விமல் ஆயில் ஆயிரத்தி நானூறுரூவா அடித்தது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா வெட்டி கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் சார்.
மற்றது விமல்ன்ற முப்பது அடித்தது எண்ணூற்றி.
தொள்ளாயிரத்தி முப்பது அடித்தது எண்ணூற்றி எண்பது ரூபா.
ஓகே.
மற்றது கொத்துமீண்ட நூடுல்ஸ் ஐட்டம் ஃபைவ் பேக் போட்டது கொத்துமீ ஹாட் அண்ட் ஸ்பைசி ஆய அறுநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா. மற்றது நெஸ்டமால்ட்
நெஸ்டமோட் கொத்துமி பேக்கெட் ஒன்று ஃப்ரீயாக வரும், நூடுல்ஸ் பேக்கெட் ஒன்று ஃப்ரீயாக வர்றது ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா அடித்தது ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
நூற்றி இருபது. ஓகே,
மற்றது பெப்சி சோடா ஒன்றரை லிட்டர் எங்கள்கிட்ட இப்போ புதுசாக வந்து ஸ்டாக் இருக்குது. நானூறுரூவா அடித்தது நூறுரூவா லெஸ் பண்ணி நாங்கள் முந்நூறுரூவாயே கொடுக்குறோம்.
டிஸ்கவுண்ட். ஓகே
எங்கள்கிட்ட ஸ்பெஷல் ஆஃபராக ஒன்று கொடுத்துருக்கோம். விம் லிக்விட் முந்நூற்றி எழுபத்தஞ்சு, ஒரு பீஸ் எடுத்தால் முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு வரும்.
ஓகே
ஒரு பீஸுக்கு மேலே ரெண்டு மூணு ரெண்டு எடுத்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ஓகே.
உங்களை போட்டுதா
அந்த பிம் பார் வந்து எழு நூற்றி ஏழு
விம் பார் நூற்றி எண்பது அடித்தா நூற்றி எழுபது ரூபா. நானூறு கிராம் இருநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அடித்தா இருநூற்றி நாற்பது ரூபா. மற்ற சர்ஃப் எக்ஸல் கம்ஃபர்ட் அது ஆய ஐநூற்றி நாற்பது ரூபா அடித்தது ஐநூறுரூவா.
சார்.
மற்றது முந்நூற்றி எண்பது ரூபா அடித்தது முந்நூற்றி முப்பது ரூபா.
அதோட சன்லைட் பார் ஒன்று வரும் என்ன.
சன்லைட் பார் ஒன்று ஃப்ரீயாக வரும். எண்பது எம்எல் நானூறுரூவா அடித்தது முந்நூற்றி அறுபது ரூபா, நாற்பது ரூபா டிஸ்கவுண்ட்ஸில் போட்டிருக்கோம். மற்றது அதே மாதிரியே பெருசு இருக்குது, எழுநூறுரூவா அடித்தது ஐநூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
இந்த பேபி செரமி eau de cologne,
மற்ற பேபி சரமி ஓடிக்கலோன் அதே மாதிரி தான் எண்ணூற்றி இருபது ரூபா அடித்தது எழுநூற்றி இருபது, நூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
hair wash powder, shampoo powder okay அஞ்சூற்றி தொண்ணூ தொண்ணூற்றஞ்சு அஞ்சூறு.
wash ஐநூற்றி தொண்ணூற்றஞ்சு அடித்தது ஐநூறுரூவா.
மற்றது
மற்ற ஃபுஜி மீன்டின் டின் ஃபிஷ் இருக்குது, ஐநூற்றி ஐம்பது அடித்தது நானூற்றி நாற்பது ரூபா, நூற்றி பத்து ரூபா கிட்ட டிஸ்கவுண்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
டிஸ் டிஸ்கவுண்ட்.
மற்ற நெஸ்டமோ டின் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா அடித்தது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
நெஸ்டமால் டின் வந்து
மற்ற மெலிபெண்ட மில்க் பிஸ்கெட் நானூறுரூவா அடித்தது முந்நூற்றி முப்பது ரூபா.
முப்பது
அதே மாதிரியே செரிஸிൻ്റെ டபுள் எக்ஸ் அது நானூறுரூவா அடித்தா முந்நூற்றி இருபது ரூபா, எண்பது ரூபா டிஸ்கவுண்ட்ஸ். பிளாக் அண்ட் ஒயிட் செரிஸ் தான் நானூறுரூவா அடித்தது முந்நூற்றி இருபது ரூபா.
முந்நூற்றி க்ரீம் கிராக்கர் வந்து
க்ரீம் கிரேக்கர் மஞ்சின்ற முந்நூ நானூற்றி இருபது ரூபா அடித்தது நானூறுரூவா. மெலிபெண்ட க்ரீம் கிரேக்கர் நானூற்றி இருபது ரூபா அடித்தது நானூறுரூவா. லைக் லிட்டில் லயனுண்ட நானூறுரூவா அடித்த பட்டர் குரோல் பிஸ்கெட் முந்நூற்றி முப்பது ரூபா.
முந்நூற்றி முப்பது ரூபா. பட் சாக்லேட் க்ரீம் வந்து ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் என்ன,
ஓ மெலிபெண்டை ஓ ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்ஸ். மற்ற மெலிபெண்டை கோல்டு மாரி பிஸ்கெட் முந்நூற்றி முப்பது ரூபா அடித்தது இருநூற்றி எண்பது ரூபா.
ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட்.
ம்
மற்றது லக்டோ க்ரோ வந்து
ஓ லெவல் த்ரீ ஆயிரத்தி இருநூறுவா அடித்தது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா,
நூற்றி ஐம்பது ரூபா. விவா வந்து எழுநூற்றி முப்பது ரூபா.
எழுநூற்றி முப்பது. அங்கர்மா நானூறு கிராம் ஆயிரத்தி ஐம்பது ரூபா அடித்தது ஆயிரத்தி இருபது. ஒரு கிலோ அதே மாதிரி ஆயிர ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது அடித்தது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது.
அங்கே நான் ஃபெட் வந்து
நான் ஃபேட் ஆயிரத்தி இருநூறுவா அடித்தது ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது,
அன்லின் அதே மாதிரி நான் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடித்தது ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடித்தது.
லக்ஸ் ஸ்ப்ரே வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
லக்ஸ்ப்ரே ஆய தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா.
சஸ்டோயன்
சஸ்டைன் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடித்தது மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா, நானூறுரூவா டிஸ்கவுண்ட்.
தொண்ணூற்றி ஒம்பது. ஓகே, ஃப்ரீயாக அந்த டீ பேக்கெட் வருமோண்ணே?
மற்ற ஓ டீ பேக்கெட், மற்றது சோப், அதில் ஒன்று தெரியும்.
ஏதாவது ஒன்று தருவேன். ப்ரோட்டீன் எக்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ப்ரோட்டீன்ஸ் ம் நெஸ்கஃபே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஆயிரம் ரூபா அடித்தது.
நெஸ்கஃபே வந்து
ஆயிரத்தி நூறு அடித்தது.
ஓகே. இது சன்லைட் பவுடர் என்ன?
ம் முந்நூற்றி எண்பது ரூபா அடித்தது முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ.
இது வந்து எவ்வளவு எவ்வளோ வெயிட் என்ன இது? ஒரு கிலோ. ஓகே,
சன்லைட் பாரும் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஃப்ரீயாக வரும். ஓகே,
மற்ற தனியாக சன்லைட் சோப் பார் நூற்றி ஐம்பது ரூபா அடித்தது நூற்றி நாற்பது ரூபா. நாலு நாலு போட்டது நானூற்றி இருபது ரூபா. சன்லைட் பார் நூற்றி தொண்ணூறுரூவா அடித்தது நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா Baby soap. மற்ற இது வந்து
மற்ற தோலைக்கட்டி ரிங்ஸ், அது இப்போ இந்த வெயில் காலத்துக்காண்டி வெயில் காலத்துக்காண்டி நாங்கள் நல்ல ஆஃபரில் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே, எல்லா ஃப்ளேவர்லையும் இருக்கு. என்ன அஞ்சூற்றி இருபது ரூபா அடித்தது நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது.
ம்
மற்றது எழுநூற்றி எழுபது.
அது எழுநூற்றி எழுபது அடித்த விலையே வரும். மற்றது ஐநூற்றி இருபது அடித்தது அறுநூற்றி இருபது அடித்தது ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது. மற்றது ஐநூற்றி இருபது அடித்தது நானூற்றி தொண்ணூற்றொம்பது.
எல் எல்லா ஃப்ளேவர்லையும் இருக்கு என்ன?
இது லொலி ஓ லொலி பிராண்டுண்ட எழுநூ எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அடித்தது எழுநூற்றி ஐம்பது.
ஓகே, இது என்னென்ன இது ஃபலூடா மேக் பண்ணுறது.
ஓ ஃபலூடா மிக்ஸ்.
ஓகே, பட் சன் குயிக் வந்து
ஓ சன் குயிக்குன்னா மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா அடித்தது மூவாயிரத்தி எண்பது ரூபா. ஒரு ஒரு கிட்டத்தட்ட நூறுரூவா டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறோம் அதுக்கு.
கிட்டத்தட்ட நூறுரூவா டிஸ்கவுண்ட். இது வந்து கோல்மேன்ஸ்
மற்றது கோல்மன்ஸ்னு நாலு லிட்டர் நாலு கிலோ அது இருக்குது மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அடித்தது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா. மற்றது மேங்கோ லொலி பிராண்டுதான் நான் நாலாயிரத்தி எண்ணூறுரூவா.
நாலாயிரத்தி முந்நூறுரூவா.
ஓமன்
கிட்டத்தட்ட இந்த கோல்மேன்ஸ் வந்து ஆயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் என்ன?
ஓமண்ணா
கோல்மேன்ஸுண்ட லொலின்ற வந்து எவ்வளோ வெயிட்? நாலு கிலோ என்ன இது?
நாலு கிலோ. பேபி செரமின்ற ஃபைவ் பெக் அறுநூற்றி எண்பது ரூபா அடித்தது அறுநூற்றி முப்பது ரூபா.
ஒன்று எக்ஸ்ட்ராவாக வரும்.
ஓ ஒன் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ. இந்த லைபோ சோப் நூற்றி ஐம்பது ரூபா அடித்தது நூற்றி நாற்பது ரூபா.
சந்தூர் சோப்,
சந்தூர் சோப் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அடித்தது நூற்றி முப்பது ரூபா. ம் மற்ற லக்ஸ் சோப் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அடித்தது நூற்றி நாற்பது ரூபா.
சன்சில்க் செம்போ வந்து
சன்சில்க் செம்போ நானூற்றி எண்பது ரூபா அடித்தது நானூற்றி முப்பது ரூபா. டாய்லெட் கிளீனர் கிளீனர் ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூறுவா அடித்தது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா அடித்தது ஆயிரத்தி ஆயிரத்தி நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
ரெண்டாயிரத்தி ஓ ஆயிரத்தி இருநூறுவா டிஸ்கவுண்ட்ஸில் கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. பட் கல்சி எண்ணிக்கை
மற்றது கால்சியம் ரிமூவரும் அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருநூறு அடித்தது ஆயிரம் தான்,
அதுவும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுவா டிஸ்கவுண்ட்.
ஆயிரத்தி இருநூறுவா டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறோம். மற்றது பீனோன்றது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அது ரெண்டாயிரத்தி இரு இருநூறு அடித்தது தான் தொள்ளாயிரத்தி அறுபது.
எவ்வளோ? ஆ ஓகே, கிட்டத்தட்ட இந்த இதுகள் எல்லாமே ஆயிரத்தி ரூபாய்க்கு மேலே டிஸ்கவுண்ட் என்ன?
ஓ
பட் இந்த
மற்றது மேக்ஸ் கால்சியம் ரிமூவர், மற்றது கென், இந்த கென்
எல்லாம் வந்து அறுநூற்றி இருபது ரூபாய்க்கு நானூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு இருக்குது.
எல்லாமே நாங்கள் எங்கள் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் கொடுக்குறோம்.
எல்லாம் டிஸ்கவுண்ட்லாம் போகுது.
சர்வெக்சல் லிக்விட் தொள்ளாயிரத்தி ஐம்பது அடித்தது தொள்ளாயிரம்.
இது வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுறேன்.
ஆமாண்ணா.
மற்ற இந்த பவுடரும் இருக்குது, அதுவும் வாஷிங் மிஷின்
ம் அதுவும் வாஷிங் மிஷின்.
அறுநூற்றி எண்பது ரூபா அடித்தா அறுநூற்றி நாற்பது
அறுநூற்றி எண்பது அடித்தா இருநூற்றி நாற்பது. அந்த அன்லின் ஆஃபரில் போட்டிருக்கோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அடித்தது ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறுரூவா. டம்ஸ் எல்லாமே நாங்கள் இதில் ஆஃபர்லாம் போட்டிருக்கோம்.
ஆஃபர்லாம் போகுது. என்ன
மற்றது கோல்கார்ட் சிக்னல்
இருநூற்றி தொண்ணூறுரூவா. மற்ற சிக்னல் வந்து இருநூற்றி எண்பது, க்ளோகார்ட் முந்நூற்றி நாற்பது ரூபா, ராணி சோப் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
இருநூற்றி எண்பது. ஓ ஐநூற்றி எழுபத்தஞ்சு அடித்தது ஐநூற்றி ஐம்பது ரூபா.
என்ன அஞ்சு வேண்டினா
பட்
எத்தனை எத்தனை பீஸ் வரும்னா அதில் ஆறு வருது, அஞ்சு ப்ளஸ் ஒன் என்ன.
ஆறு பீஸ். ஓ
மற்றது ஹோம் பாகம் வந்து அஞ்சு.
கோம்பாவும் அஞ்சு ப்ளஸ் ஒன் ஐநூற்றி எழுபத்தஞ்சு அடித்தா ஐநூற்றி ஐம்பது ராணி சோப் மாதிரி.
ஓகே. மற்றது இது பேபி.
மற்றது பேபிஸுக்கான ஓடிக்ளோன் ஃப்ளேவர் வைஸில் இருக்குது.
ஓகே
Get buy two get one free.
okay okay
அது தொள்ளாய ஆயிரம் அடித்தா தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு கொடுக்கும்.
ஓகே. மற்றது
மற்றது ஓடிக்ளோன் பேபியில் நூறுரூவா டிஸ்கவுண்ட்ஸில் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓடிக்குலோன்னு கிட்டத்தட்ட நூறுரூவா டிஸ்கவுண்ட் போதும் பேபி சிரமின்னு.
மார்வல் டைப்பர்ஸ் ஐட்டம் பெரும்பாலுமே ஆயிரத்தி இருநூறுவா அடித்து எண்ணூற்றி எண்பது ரூபா வருது.
இது வந்து பெரிய சின்ன பிள்ளைகள் என்ன எவ்வளோ இந்த ஒவ்வொரு சைஸ்லையும் இருக்கு என்ன.
மற்றது ஓ சின்ன பிள்ளைகள்ட. ஓ
ஆயிரத்தி இருநூறு அடிச்சதா எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ஓ ஓ பெரும்பாலுமே எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட்ஸோட தான் போடுறோம் நாங்கள்.
ஓகே.
இப்போ பேண்ட்ஸ் ஐட்டமும் இருக்குது. பேண்ட்ஸ் ஐட்டமும் அதே இதுதான் டிஸ்கவுண்ட்ஸில் வெட்டி கொடுக்குறோம். ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு அடித்தது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ஆ பேண்ட் மாதிரி இருக்கிற டைப்பர்ஸ் என்ன. ஓகே. மற்ற
மற்றது பெரியாக்களுக்கான டைப்பர்ஸ் அடல்ட் அடல்ட் டைப்பரும் இருக்குது, இதுவும் இருக்குது, பேண்ட்ஸும் இருக்குது. அது வந்து நாங்கள் விலை கொட்டி தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே
ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது அடித்தது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சு அடித்து நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
அந்த டை பேண்ட்ஸ் இருக்குது.
எது பேண்ட்ஸ் என்ன இதுகளோ?
இல்லை இல்லை இது டயப்பர்ஸ், இது பேண்ட்ஸ்.
ஆ ஓகே. இது டயப்பர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு அடித்த ரெண்டாயிரம், ரெண்டாயிரம் அடித்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் அதுவும் அதே ப்ரைஸ் தான்.
இது சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறுது என்ன.
ஓ
லார்ஜ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, மீடியம் வந்து அதே ப்ரைஸ் தானே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, எக்ஸல் வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ஓ ம்
மற்றது இது வந்து சேஃப் கார்ட் பிராண்டு என்ன.
சேஃப் காட்டுண்டு.
இதுக்குள்ள வந்து நம்ம டென் பீஸ் தானே. மற்றது இந்த இதுகளில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா டென் பீஸ்.
ஓ அதுவும் டென் பீஸ் போட்டது இருக்குது.
இது ஷார்ட்ஸ் மாதிரியா இல்லாட்டி நார்மல் இதா? இது shorts model, pant model.
Shorts pants model
Okay. But இதுகள் வந்து அந்த ஆக எண்ணிக்கை கூடினா என்ன?
பெலோனா. ஓ பெலோனா ஐம்பத்தி நாலு பீஸ் போட்டது எக்ஸலில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா அடித்தது ஆயிர ஆறாயிரத்தி இருநூறுவா.
மெலோனா இருநூறு,
மற்றது வெலோனாண்ட லார்ஜ் மாடல் ஐம்பத்தி நாலு பீஸ் போட்டது ஆறாயிரத்தி ஐநூற்றி பத்து அடித்தது ஆறு ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்ணூறுரூவா.
ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா.
சாரி
பட் இது ஐயாயிரத்தி நானூற்றம்பது.
ம் மார்வலண்ட நாற்பத்தெட்டு பீஸ் போட்டது எக்ஸல் மூவாயிரத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா அடித்தது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா.
இது வந்து நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ரெண்டாயிரத்தி ஏழு எண்பது ரூபா. மற்றது இது லார்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபது ரூபாய்க்கும், மீ
ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபா அடித்தா அறுநூற்றி அறுபது.
மீடியம் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா, ஸ்மால் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா. அது இவ்வளோ பொருட்கள் ஆஃபராக இருக்குது, இல்லாட்டி வேறு பொருட்களும் ஆஃபரில் இருக்கா?
வெளியில் வச்சிருக்கிறத விட உள்ளுக்கு எங்கள்கிட்ட ஆஃபர்லேயே நார்மலாகவே இருக்கும். இருபது ரூபா இல்லாட்டி அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஒரு திங்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஆஃபரில் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம்.
அதாவது மற்ற கடைகளோட விற்கிற ப்ரைஸோட ஒப்படைக்கல அட்லீஸ்ட் ஒரு இருபது முப்பது ரூபாயாவது குறைவாக தான் இங்கே இருக்குது எல்லா பொருட்களும்.
ஓ.